வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மத்திய மாநில அரசுகளின் அதிகார பகிர்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ மத்திய அரசோட அதிகாரங்கள்னு பார்த்திங்கன்னா எத்தனை துறைகள்னால் 100 துறைகள். இதே மாநில அரசுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 61 துறைகள். ரெண்டுத்துக்கும் பொதுவான பொதுப்பட்டியலில் எத்தனை துறைகளில் சட்டம் இயற்றலாம்னா 52 துறைகளில் வந்து சட்டங்கள் இயற்றலாம். இந்த அதிகார பகிர்வுன்னு சொல்கிறது இந்திய அரசியல் அமைப்பின் பகுதி 11 குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அதிகார துறைகள்னு சொல்கிறது வந்து எதில் கொடுக்கப்பட்டிருக்காங்கன்னா அட்டவணை 7ல் வந்து என்னென்ன துறைகள், இவங்க எந்தெந்த துறையில் சட்டம் இயற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டவணை 7ல் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே மாநில அரசு வந்து எத்தனை துறைகளில் சட்டம் இயற்றலாம் இருந்ததுன்னா 66 இருந்தது, அது 61ஆக மாறி இருக்குது. அதே மாதிரி பொதுப்பட்டியலில் 47 இருந்தது, அது 52ஆக மாறி இருக்குது. அப்போ ஒரு 5 துறைகள் மாநில பட்டியலில் பொதுப்பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க. அதை எதன்படி மாற்றினாங்கன்னா 42வது சட்ட திருத்தம் 1976இன் படி மாற்றப்பட்டது. அந்த 5 துறைகள் எதுனா கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள், வனவிலங்கு பாதுகாப்பு, உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம் ஆகும்.